வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சினிவுட் கிரீன். 90களில் வெளியான படங்களில் கவர்ச்சியாக நடித்த நடிகை விசித்ரா 1990 முதல் 2001ஆம் ஆண்டு வரை மொத்தம் 23 படங்களுக்கு மேல் நடித்த விசித்ரா தற்போது என்ன செய்கிறார் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் காண்போம். இந்திய நடிகையான இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழி படங்களில் நடித்துள்ளார். நடிகர் வில்லியம்ஸ் மற்றும் மேரி வசந்த் மகளான இவருக்கு 2 தங்கை மற்றும் ஒரு தம்பி. செல்வா இயக்கிய தலைவாசா படத்தில் மடிப்பு ஹம்சா என்ற கவர்ச்சி வேடத்தில் நடித்தது இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. ரசிகன், முத்து, சுயம்வரம் போன்ற படங்களில் துணை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். மலையாள படம் ஒன்றில் பிக்கினி அணிந்தும் நடித்துள்ளார். மாமி சின்ன மாமி போன்ற டிவி சீரியல்களிலும் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்ற ராபரி ஒன்றில் விசித்ராவின் தந்தை கொல்லப்பட்டார். திருமணத்திற்கு பிறகு சினிமாவிற்கு முழுக்கு போட்ட விசித்ரா தற்போது புனேவில் கணவருடன் வசித்து வருகிறார். மேலும் இதுபோல பல சுவாரஸ்யமான சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சினிவுட் கிரீன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.